ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்புகின்ற வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய விருப்பம் நிறைவேறப் போகிறது. உடனே இதை கேட்டுவிட்டு எல்லோருக்கும் பகிர்ந்துவிடு. நீ பகிர பகிரத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கர்மவினை கரைந்து உன்னுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நல்லது, சந்தோஷம் என எல்லாமே நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்த்தியிருக்கின்றேன் பலமுறை. ஆனால் உன்னுடைய பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றதே. அதன் அளவிலேயே நீயும் புரிந்து கொள்கின்றாயே. அதன் உள்ள அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள மறுப்பது ஏன்? எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து நீ இருபத்தி ஒரு நாட்கள் பழகிப்பார். அதற்கு பின் அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வந்து கொண்டே இருக்கும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள் செய்து பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லதாகவே மாறும். அது உன்னோடவே வரும். நீ பிறந்தது முதல் இறக்கும் வரை உன்னிடமே இருந்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை நீ ஏன் வெளிக்கொண்டு வர மறுக்கின்றாய்? நல்லது நடக்க வேண்டுமென்றால் நல்லது செய்துதானே ஆக வேண்டும். நல்லவற்றை பார்த்துதானே ஆக வேண்டும். நல்லதை கற்றுக்கொள்ளதானே வேண்டும். நல்லதை மட்டுமே செய்து வா. நல்லது தானாகவே நடக்கும் உனக்கு. உன்னுடைய வாழ்வின் கடைசி வரை விடாமல் அது உன் கூடவே வரும். உன் அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என்னை அப்பாக நினைக்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் என்னுடைய குணாதிசயங்கள் எல்லாமே உனக்கும் இருக்கும். நீ என்னுடைய பிள்ளை. என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் அனைத்துமே உன்னிடம் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க உன் அப்பா சொல்வது போலவே செய். என்னுடைய அப்பா என் கூடவே எப்பொழுதும் இருக்கின்றார். எப்போது எங்கே எப்படி நம்மை காப்பாற்றுகிறார் என்பதை நம்மால் யூகிக்கக்கூட முடியாது. ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புகார் செய்ய தவறுவதில்லை. அப்பாவை பார்க்கும் போதெல்லாம் அவரிடம் புகார் மட்டும்தானே செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எது நடந்தாலும் அதற்கு முழு பொறுப்பு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்பதும் அவருக்கு மட்டும்தானே தெரியும். அதில் நமக்கு நிச்சயமாக நன்மை மட்டுமே இருக்கும் என்பதை நம்ப வேண்டும். நாம் ஒரு விஷயத்தை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நம்மை விட்டு அது தள்ளி போவதற்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். நமக்கு நல்லது என்றால் உடனே அது நம் கையில் வந்து சேரும். அதில் ஏதோ ஒரு தவறோ கெட்டதோ இருக்கிறது என்றால் அது முழுமையாக நம்பும் கடவுளிடம் ஒப்படைத்து விட்டால் அது நம்மை அறியாமலேயே தூர போய்விடும்.
நம் கைக்கு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படவும் கூடாது. நிச்சயம் அதில் ஒரு காரணம் இருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், எங்கும் போக மாட்டேன். உன் வாழ்வில் பல நல்லதுகளை செய்யத்தான் உன் கூடவே நான் இருந்து கொண்டே இருக்கேன். நீ என்னுடைய குழந்தை. என்னுடைய குணாதிசயங்கள் நல்லதுகள் எல்லாமே உன்னிடமும் இருக்கும். நீ விரும்புகின்ற வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும். நன்றாக இருப்பாய். உன் விருப்பம் அனைத்துமே நிறைவேறும். நல்லது நடக்கும்.